ஓம் சக்தி பராசக்தி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இதுவரை வந்த கஷ்டங்களை எல்லாம் தூளாக்கி முடிசூடா மன்னனாக வாழப்போகும் தனுசு ராசி நேயர்களே, கூடிய விரைவில் உங்களுக்கான அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்கள் மிகவும் நேர்மையானவர்கள். அவர்கள் உள்ளதை உள்ளபடியே பேசுவார்கள். இதனால் சில சமயங்களில் அவர்கள் பேச்சுக்கள் சிறிது கடுமையாக தோன்றக்கூடும். ஆனால் அந்த நேர்மை உண்மையாகும். அவர்கள் மனதில் ஏதும் இருந்தால் அதை வெளிப்படையாக சொல்வதிலேயே நம்பிக்கை வைத்திருப்பார்கள். இதே நேரத்தில் மற்றவர்களின் கருத்துக்களையும் புரிந்து கொள்ளும் திறன் கொண்டவர்கள். மேலும் பெரும்பாலும் உயர் நோக்கங்களுடன் வாழ்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் ஒரு இலக்கை நோக்கி செல்கிறார்கள். அது ஒரு ஆன்மீக இலக்கமாக இருக்கலாம் அல்லது உலகளாவிய சேவையாக கூட இருக்கலாம். அவர்கள் நம்பிக்கையுடன் வாழ்கிறார்கள். அந்த நம்பிக்கையினால்தான் தங்கள் பாதையில் உள்ள பல தடைகள் இருந்தாலும் தைரியமாக எதிர்கொள்கிறார்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் புத்திசாலி, அறிவு, விசாரணையுடனும் நேர்த்தியான பேசும் திறனுடனும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அறிவியல், தத்துவம், ஆன்மீகம், சட்டம், கல்வி போன்ற துறைகளில் ஈடுபட அதிக ஈர்ப்புகள் உண்டு. பேச்சாளர்களாக, ஆசிரியர்களாக, எழுத்தாளர்களாக இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். அதிலும் முக்கியமாக அவர்கள் எங்கு சென்றாலும் மகிழ்ச்சியை பரப்புகிறார்கள். ஒருவருக்கு ஊக்கமும் நம்பிக்கையும் தேவைப்படும் போது தனுசு ராசிக்காரர்கள் அருகில் இருந்தால் போதும், அவர்கள் ஒரே வார்த்தையில் நம் மனநிலையை உயர்த்திவிடக்கூடியவர்கள். அதேபோல் தனுசு ராசிக்காரர்கள் என்பது ஒரு மனிதனின் சிந்தனையின் பரப்பை சிலிர்க்க வைக்கும் ஒரு ராசி. அவர்கள் உலகத்தை அறிவதற்காக வாழ்கிறார்கள், மனதுடன் கேட்கிறார்கள், உயிரோடு சிந்திக்கிறார்கள். நேர்மையும் துணிச்சலும் மகிழ்ச்சியும் ஒருங்கிணைந்த இந்த ராசிக்காரர்கள் சமூகத்திற்கு ஒரு பேரருள். அவர்கள் கூட இருப்பது என்பதே ஒரு பயணமாகும். அறிவும் சிரிப்பும் நிறைந்த பயணம். இந்த நிலையில்தான் ஜோதிட சாஸ்திரத்தின் படி ஒவ்வொரு கணமும் கிரகங்களும் நட்சத்திரங்களும் தங்கள் நிலையை மாற்றுகின்றன. இதனால் பல்வேறு யோகங்கள் உருவாகின்றன. தற்போது முக்கிய கிரகங்கள் குறிப்பிட்ட வேகத்தில் நகர்கின்றன. இதன் விளைவாக சுப யோகம் உருவாகிறது. இந்த ஆகஸ்ட் மாத இறுதி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே அமைய உள்ளது. குறிப்பாக புதன் சூரியனுடன் இணைந்து புதாத்திய யோகத்தை உருவாக்கும். இதனால் ஐந்து ராசிகள் பயனடைவார்கள். அது மட்டுமில்லாமல் தனி ஒரு நபரின் நண்பர்கள் கூட்டம் அவரின் கிரக நிலைகள் மற்றும் ராசியின் அடிப்படையிலேயே அமைவதாக கருதப்படுகிறது. அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்களின் நட்பு வட்டம் எப்படி அமையும், தனுசு ராசியுடன் நெருங்கிய நண்பர்களாக நீண்ட நாட்களுக்கு பயணிக்கும் ராசிகள் என்ன, தனுசு ராசிக்காரர்களின் விருப்பங்களை ஏற்கும் ராசிகள் என்ன, வெறுக்கும் ராசிகள் என்ன என்று இந்த பதிவு விளக்குகிறது. மேலும் தனுசு ராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்கு பொருத்தமான நட்பு ராசி எது என அறிந்து கொள்ள வேண்டுமா? உங்கள் நெருங்கிய நண்பராக மாறும் ராசிகள் என்னவென்று அறிய வேண்டுமா? நிபுணர்கள் கணிப்புப்படி உங்கள் ராசியுடன் ஒத்துப்போகும் ராசிகள் இவைகள்தான். அதாவது தனுசு மற்றும் மேச ராசிக்காரர்கள் இருவரும் வேடிக்கையானவர்கள் மற்றும் கலகலப்பானவர்கள்.
ஒரே மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொண்டவர்கள். இவர்கள் இருவருக்கும் இடையே காணப்படும் கருத்து ஒற்றுமைகள் இவர்கள் இருவரையும் ஒரு நெருங்கிய நண்பர்களாகவே மாற்றும். மேலும் அதைவிட தனுசு ராசிக்காரர்கள் இயல்பாகவே நகைச்சுவை உணர்வு கொண்டவர்கள். மேச ராசிக்காரர்கள் தனுசு ராசியின் இந்த நகைச்சுவை உணர்வு மற்றும் வேடிக்கை உணர்வை ரசிப்பவர்கள். எதிர்பாராத சில சூழ்நிலைகளில் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் வந்து செல்லலாம். இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் விரைவில் மறைந்துவிடும். குறிப்பாக தனுசு ராசிக்காரர்களின் ஆரோக்கியம், முதுகு, கழுத்து, வயிறு வலி தொடர்பான விஷயங்கள், பற்கள் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நன்மைகளை ஏற்படுத்தும். மற்றபடி அனைத்து விஷயங்களிலும் சிறிது சிறிது தடைகள் ஏற்பட்டாலும் பொறுமையாக இருந்தால் சந்தோஷமாக முடிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். தொழில் வியாபாரங்களில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் தவிடுபொடியாகும். அதே மாதிரி குடும்பத்தில் அந்யோன்யம், மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். கடல் கடந்த பயணங்கள் போன்ற நல்ல விஷயங்களும் நடக்கும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிக அளவிலான ஆதாயங்கள் ஏற்படும். ஞாயிற்றுக்கிழமை தோறும் பசுமாடுகளுக்கு உணவு தானமாக அளிப்பது நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தடுத்து உங்களுடைய ராசிகளில் என்னென்ன பரிகாரங்கள், என்னென்ன மாற்றங்கள் என்பது குறித்து தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.